வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா dailyhunt creator அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான அப்டேட் விட்டுருக்காங்க. ஸோ சைட் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நார்மலாக இருந்ததை விட இது ரொம்ப சூப்பராக இருக்குது.
இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஸோ இதில் ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா குயிக் அனாலிட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி பார்ப்போம் என்ன இருக்குன்னு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸு எவ்வளோ போஸ்ட் போட்டிருக்கோம், views, comment, share, like, so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஆப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் ரொம்ப சூப்பராக தான் இருக்குது இந்த அப்டேட்டு. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஆல் போஸ்ட்டுன்னு இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி பார்ப்போம். ஸோ இது கிளிக் பண்ணால் பார்த்தீங்கன்னா published post, draft, so unpublished, இது இந்த மாதிரி கேட்டகரிலாம் இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆல் ஃபார்மேட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி பார்ப்போம். ஸோ இது கிளிக் பண்ணி பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டிக்கிள் போட்டால் தனியாக ஆர்டிக்கிள் மட்டும் காட்டும். அப்படின்னா மீம் மீம்ஸும் போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோட்டோ போடுவோம். ஸோ அந்த இடத்துல ஃபோட்டோன்றதுல நம்ம மீம்ஸ் கூட க்ரியேட் பண்ணி போடலாம். ஸோ அதன் மூலமும் பார்த்தீங்கன்னா மணி earn பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு மீம் கிரியேட்டர் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எல்லா சோஷியல் மீடியாலேயும் போடுவீங்க. ஸோ இந்த dailyhunt அக்கௌண்ட்லேயும் உங்களுடைய மீம்ஸ் வந்து போடுங்க. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ கேலரி கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ இது எதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆர்டிக்கிள் வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ நம்ம எவ்வளோ ஆர்டிக்கிள் போட்டிருக்கோம் அப்படின்றது தெரியுது. ஸோ அதே நான் அது கிளிக் பண்ணிவிட்டு மீம்ஸ் போட்டிருந்தால் மீம்ஸ் வந்து காட்டும். ஸோ அது மாதிரி ஃபோட்டோ, வீடியோ, ஸோ இதெல்லாம் நம்ம போட்டிருந்தால் இது மாதிரி காட்டும். ஸோ நான் ஆல் ஃபார்மேட்டில் செட் பண்ணிடுறேன். ஸோ ஆல் ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா video, memes, gallery, so அதெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா லைனாக வந்துடும். ஒவ்வொரு போஸ்ட் எப்படி போட்டிங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி லைனாக வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம போஸ்ட்டு போட்டிருக்கோம். அது கீழே பார்த்தீங்கன்னா வியூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஷேர் பட்டன் கொடுத்துருக்காங்க, லைக் கொடுத்துருக்காங்க, கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய போஸ்ட்டுக்கு எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஷேர் எத்தனை பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க ஸோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லைக் எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க, கமெண்ட் எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க, ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்ட்டு போட்டதும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பட் அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இப்போ நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல அப்டேட்னு நம்ம சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலவே பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சர்ச் பண்ணுற ஆப்ஷன் எதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு போஸ்ட்டு போட்டிருப்போம். ஸோ அதனுடைய டைட்டில் வந்து நம்ம இங்கே சர்ச் பண்ணோம்னா அந்த போஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக ஷோ ஆகும். ஸோ அதனால் இந்த சர்ச் பாரை வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல அப்டேட்டாக தான் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கீழே நீல கலர் ரவுண்டாக அதுக்கப்புறம் அதில் ஒரு பென்சில் போட்டிருக்காங்க. ஸோ அது கிளிக் பண்ணி பார்ப்போம். ஸோ இது கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்ட்டு போடுறதுக்கானது, அதாவது ஆர்டிக்கிள் போடலாம். ஸோ கொஞ்சம் டவுன் பண்ணிங்கன்னா வீடியோ, அப்புறம் ஃபோட்டோஸ் அண்டு மீம்ஸு, அது கீழே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ கேலரி. ஸோ இதில் எந்த கேட்டகரி நீங்கள் போஸ்ட்டு போட போகிறீங்களோ அந்த கேட்டகரி சூஸ் பண்ணிவிட்டு நம்ம போஸ்ட்டு போட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஆர்டிக்கிள் வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ ஏன்னா இதில் நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஆர்டிக்கிள் கிளிக் பண்ணுவோம். ஸோ ஆர்டிக்கிள் கிளிக் பண்ணிட்டேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா டைட்டில் ஆஃப் your article, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர்டிக்கிளுக்கான டைட்டில் போட்டுக்கலாம். ஸோ நான் சும்மா ஹாய்னு போடுறேன். அப்போ தான் நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா போகும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டு போட்டுக்கலாம். நானும் அதில் ஹாய்னு போட்டுக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இமேஜ் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பண்ணுற பட்டன் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இந்த அப்டேட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரே பேஜில் நம்ம தம்ப்நெயில், லொக்கேஷன், கேட்டகரி அது மாதிரிலாம் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டைட்டில் அண்டு கண்டென்ட்டு போட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜில் தான் தம்ப்நெயில், லொக்கேஷன், கேட்டகரி அதெல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் கண்டென்ட்டு போட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு இருக்குது ரைட் சைடில். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் அப்லோட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஸோ அடுத்து லொக்கேஷன் செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. அடுத்து லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. அடுத்து கண்டென்ட் என்ன ஜென்டர் அப்படின்னு செலக்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஸோ லாஸ்ட்டில் ஹேஷ்டேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் போட்டுட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது சேவ் பண்ணால் டிராஃப்டில் வியும், அப்படி இல்லைன்னா உடனே பப்ளிஷ் பண்ணுறதா இருந்தாலும் பப்ளிஷ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டென்ட் போடுறதுல இவ்வளோ தான் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா தான் இருக்குது இந்த அப்டேட்டும். இப்போ நம்ம டேஷ்போர்டுக்கு வருவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மெனு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மெனு பட்டன் கிளிக் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் இருக்குது. இதில் நமக்கு தேவையான லாங்குவேஜ் வந்து நம்ம சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எனக்கு இங்கிலீஷ்லேயே போதும், அதனால் நான் இங்கிலீஷ்லேயே சூஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் மேலே பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ரொஃபைல் கிளிக் பண்ண உடனே இதில் my profile, ரெண்டாவது லாக் அவுட்னு இருக்குது. இதில் நான் my profile வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸில் இருக்குது. இந்த டிஸ்பிளே நேம் இருக்குது, உங்களுடைய நேமு, அப்புறம் பயோலாம் இருக்குது. ஸோ இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுடைய இமேஜும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இமேஜ் வரத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஸோ நான் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணுறதில்ல, அதனால் நான் வெளியே வந்துட்டேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அப்டேட்டாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டென்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ட்ரெண்டிங்கான இருக்கிற கண்டென்ட் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வியூஸ் வரும். இன்றைக்கி என்ன டாபிக் ட்ரெண்டிங் இருக்கோ ஸோ அதை பற்றி நியூஸ் போடுங்க. ஸோ நிறைய வியூஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த dailyhunt பற்றி ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா WhatsApp குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறது அந்த WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு எந்த டவுட் இருந்தாலும் கேட்கலாம். ஸோ இது போல் நிறைய வீடியோலாம் நம்ம சேனலில் வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.